பாருங்க, இப்போ வந்து இங்கே போர் மோட்ரு 1.5 HP தான் இறக்க வந்திருக்கோம். யாரான்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாமா, நான், அப்புறம் வந்து போருக்கு சொந்தக்காரரும் வந்திருக்காரு. பொருளெலாம் வந்து டாடா ஏசிலே ஏற்றின்னு வந்துட்டோம். இங்கே வந்து இன்னும் மீட்ரு சர்வீஸ் வாங்கலை, அதனால் ஜென்ரேட்டரை வச்சு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் கண்டிப்பாக ஃபுல் வீடியோவாக கொடுக்குறேன், பாருங்கள். நான் சொல்லலை அவர்கிட்ட, நான் வரேன்னு பார்த்ததும் அப்படியே அனுப்பிச்சி விட்டுக்கிறாரு.
கையிலங்க.
ஏன் இதில் இருக்குதே? இரியா, நார்மலாக நான் ஊத்துறையா.
அடங்க பைத்தியாரா, இதில் இதோட இது நீமா டம்முன்னு தூக்கி குத்துறா. 10 ரூபா தான் பார்த்த மாதிரி தெரியுது சீட்டை.
பாருங்க, நாளைக்கு விஜய் மாமா நம்ம வீடியோவில் வரப்போகிறாரு. இவர் தான் பாம்பாட்டி. இவருக்கு வந்து இவர் இருக்கிற வயசுக்கும் நாலேஜுக்கும் வித்தியாசம் எப்படி சொல்லத்து, இவருக்கு இருக்கிற சின்ன வயசு தான், ஆனால் பெரிய பெரிய விஷயம்லாம் தெரியுது இவருக்கு.
பால் தேடுறா, பால் தேடுறா.
ஏன்டா அது உள்ள மூஞ்ச விட்றா?
போதும் தண்ணியில் கரைஞ்சிருந்தா போடா. ஏய் பொறிமா, டேய் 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 இருடா, இருடா, ஒரு 5ஆம் நம்பர் இருடா, உள்ள பேசுறா.
பழுப்பு இருக்குதான்.
நான் கவுத்து போறேன், கவுத்து போறேன். நான் தூக்கியா? தூக்கி பிடிச்சினியா? நான் விட்டா கவுத்து விட்டு அப்படின்னு
இவர் வந்து இங்கே கத்திக்கு போனால் கீழ்ச்சாரு, தண்ணி குடிச்சிட்டு எப்பான்னு சொல்கிறாரு. எப்படா உங்களெல்லாம்.
எடுத்துட்டியா? போதும்.
ஏய் கீழே ஊத்துறான் பாரு, ரெடி.
ஏய் நௌரு, நீ அங்கே உக்காராத, இப்படி வா, கீழே இறங்குடா.
புரிஞ்சுன்னா மண்டை இறங்கு.
ஐய் சே, இவன் வார்த்தை வேண்டா, நம்ம இருக்கிற இடத்துக்கு தான்டா வரான்.
ஏய் ஈக்காதடா, விட்றா நீ. ஏய் சம்டியா, அது என்ன பண்றா?
சும்மா புடிச்சிருங்க. நடிகர் நடிகர் கம்முனா.
மாமா பாரு, மாமா லை இப்படி கை காட்டியா.
Super success. ஏ கத்து கத்துங்க. ஆ கத்து கத்து. இன்னும் ஒருத்தன் வேங்க. நிகா நிசா நிசா டுடே work dangerous.